ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே ஹார்ட் பிரேக்கிங்கான ஒரு அப்டேட் தான். ஸோ பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, இது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு ஒன் செகண்ட் கிளாரிஃபையும் பண்ணேன். எஸ், என்ன சீரியலில் டெத் ட்ராக் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச one of the serial Ethirneechal. So Ethirneechal one அது வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ எதிர்நீச்சல் தொடர்கிறதுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரீசெண்ட் டேஸாக டிஆர்பியுமே வந்து பீக்கில் போயிட்டுருக்குன்னு தான் சொல்லணும். எதிர்நீச்சல் பேக் டு ஃபார்ம் வந்த இந்த தருணத்தில் முக்கியமான கதையுடைய முக்கியமான ஒரு ஆக்ட்ரஸ் வந்து இறந்த மாதிரி காமிக்க போகிறாங்க. ஸோ யார் அந்த பர்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸ்வரி கேரக்டர் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அந்த ஈஸ்வரி ரோலை தான் வந்து அப்கமிங்கில் இறந்த மாதிரி காட்டி ஒரு சடன் டெத் ட்ராக் கொண்டு வராங்க. ஸோ நிஜமாவே கேட்கும் போது, அந்த போஸ்ட்டை பார்க்கும்போதே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஷேட்டர் ஆகிட்டேன். Because என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. ஈவன் சீரியல் தான் இருந்தாலுமே வந்து எனக்கு ரொம்பவே கனெக்டடான ஒரு சீரியல். இனிமே தான் இவங்களுடைய ஸ்டோரியே வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கும்போது சடனாக வந்து இவங்களுடைய டெத் ட்ராக் அப்படின்னு நம்ம ஃபேமிலி சீரியல் அஃபிஷியல் அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனுமே நான் அவங்க கிட்ட இருந்தால் கேதர் பண்ணேன், நான் என்னுடைய ஓன் அப்டேட் கிடையாது. சீரியஸ்லி அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. அப்படியே அது என்னமோ அப்படியே டக்குன்னு வந்து உள்ள வந்து அப்படியே அட்டாக் ஆன மாதிரியே இருக்குது. எனக்கு இப்பயே கஷ்டமாக இருக்குது. இன்னும் மண்டே எபிசோடில் இந்த மாதிரி ட்ராக் வருது அப்படின்னு சொல்லும்போது எப்படி அக்செப்ட் பண்ணிக்க போகிறாங்க ஆடியன்ஸ் அப்படின்றது தெரியவே இல்லை. இதுக்கு சில ரீசனும் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டேன். பட் அதெல்லாம் நம்மளால சொல்ல முடியாது இல்லையா? கனிகா மேம் ஈஸ்வரியா வந்து ராக் பண்ணியிருந்தாங்க, அது சொல்லவே தேவையில்லை. கண்டிப்பாக உங்களை ரொம்ப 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 மிஸ் பண்ண போகிறோம். ஈஸ்வரியுடைய சடன் டெத் ட்ராக் எதிர்நீச்சலில் அப்கமிங்கில் வர இருக்குது. இந்த ட்ராக் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.